தேர்தல் ஆணையம் எவ்வளவு தில்லுமுள்ளு செஞ்சிருக்கிறாங்கன்றத ஆதாரப்பூர்வமா நம்ம கடந்த ஒரு மாசமாவே பார்த்துட்டு இருக்கோம். ஆதாரப்பூர்வமா கடந்த 15 நாட்களுக்கு மேலாக பார்த்துட்டு இருக்கோம். இதுல தேர்தல் ஆணையம் நேத்து வந்து உட்கார்ந்து பதில் சொல்லுது. என்ன பதிலு? நாங்கெல்லாம் அப்படி எதையுமே செய்யலங்க, நாங்க இவ்வளவு பேர் வேலை பார்க்கிற இடம், 20 லட்சம் முகவர்கள் இருக்காங்க, கட்சியினுடைய முகவர்கள் பேர் இருக்காங்க, 30 லட்சம் 40 லட்சம் பேர் வேலை பார்க்கிற இடத்துல நாங்க எப்படிங்க தப்பு செய்ய முடியும் அப்படின்னு அப்பாவிய பால் வடிகிற மூஞ்சில கேட்டார். நீங்க எல்லாம் சிசிடிவி கேமரா வச்சு எடுத்துட்டு இருக்கும் போதே தப்பு பண்றவங்க. நம்ம தான் பார்த்தோம்ல, பஞ்சாப் மாநகராட்சி தேர்தல்ல மூஞ்சிக்கு நேரா கேமரா இருக்கு, கேமராவை பார்த்துட்டும் நான் அடிச்சு புடிச்சு அவங்க தோத்துட்டாங்கன்னு சொல்லுவேன், அந்த ஓட்டு செல்லாத ஓட்டுன்னு சொல்லுவேன், நான் பாஜக காரனை கொண்டு வந்து பதவியில உட்கார வைப்பேன்னா தேர்தல் ஆணையத்திற்கு இந்த அரசியல் சாசனம் குறித்தோ மக்கள் குறித்தோ அச்சம் இல்லை, நான் ஜெயிறதான் சட்டம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான்.